அப்போ கையில் கையிருப்பு பணம் நிற்கும். இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், எல்ஐசி மூலம் ஆதாயம் உண்டு. சிறு சேமிப்பு திட்டங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மகளிர் சுய உதவி குழு அந்த மாதிரி குழுக்கள் பெண்களுக்கு தாங்க நகை, அவங்களுக்கு தாங்க இந்த வருடமே இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு tamil puthandu எப்படி இருக்குது? இந்த ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அர்த்தாஷ்டிர சனி விலகுது. ரைட். பூர்வீக ரீதியான சம்மந்த பூர்வீகம், பூர்வீக ரீதியான நண்பர்கள், அது ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வருகிற காலகட்டம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தடைபற்ற வீடு முடிவடையும். நிறைய பேர் க வீடு கட்ட போய் தடைப்பட்டு ஏற்பட்டது நடக்கிறது சக்ஸஸ் ஆகும். ஆல்ரெடி இடம் வாங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு அலைஞ்சிட்ருப்பாங்க, அட்வான்ஸ் கொடுத்து வரலைங்க அப்படின்னு. அதெல்லாம் அப்போ யானை இருக்கிற கோயில் எதுன்னு பாருங்கள். உங்கள் ஊர் அருகில் இருந்தால் கூட அதை போயிட்டு வரும்போது ஒரு வளர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். தவறாமல் போயே ஆகணும். இதுதான் ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு tamil puthandu எப்படி இருக்குது? இந்த ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அர்த்தாஷ்டிர சனி விலகுது. இத்தனை நாளாக ஏழில் இருந்த குரு எட்டுக்கு போகிறார். அப்போ முக்கியமான நிறைய நிகழ்வுகள் இந்த ராசிக்கு நடக்க போகுது. அது மட்டுமா, நாலாம் இடத்துக்கு ராகு பகவான் வரார். தொழில் கர்மஸ்தானத்துக்கு சனி கேது பகவான் வரார். இதெல்லாம் நடந்து ஒரு மிகப்பெரிய மாற்ற மாற்றம் உண்டு. அதில் நிறைய விஷயங்கள் சக்ஸஸான விஷயங்கள் நம்மளால் அதிகப்படுத்திக்கணும். எல்லாத்துக்கும் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கணும். ப்ளஸ்ஸை அதிகரிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்? ப்ளஸ்ஸை ஃபஸ்ட்டு பேசுவோம். சின்ன சின்ன மைனஸ் இருக்குது, அதையும் சொல்கிறேன். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்குறேன். முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா திருமண யோகம் உண்டு. கேட்பேன், குரு பார்வை இருக்கா இல்லையா? ஃபஸ்ட்டு திருமண யோகம் உண்டு. கர்மகாரகன் சனி பகவான் ஏழாம் வீட்டை பார்க்குறாருங்க அஞ்சிலிருந்து. குரு அதிசாரத்தில் அக்டோபர் மாதத்தில் வந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கார். அப்போ திருமண காலகட்டம்னு சொல்லலாம். அந்த இடத்துல திருமண வரன் ஃபைனலைஸ் ஆக போகுது. ரொம்ப நாளாக இருக்கா இல்லையா, முடிவுக்கு வராமல் போன வருஷமும் நிறைய பேர்த்துக்கு குருபலன் வந்து ஏங்க நடக்கலை? அப்போ உங்கள் ராசியை சனியும் பார்த்து குருவும் பார்த்து ஒரு நிகழ்வு நடக்க விடாமல் பண்ணிட்டார். இப்போ சனி பார்க்கவில்லை, குரு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானத்தை புது நபர் வரணும். அப்போ தடைபற்ற திருமணங்கள் அனைத்துக்கும் இனிதே நடக்க வாய்ப்புண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அற்புதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு அது. அது நிறைய பேருக்கு காதல் திருமணம் இல்லை விருப்ப திருமணம் மாதிரி இருக்க வாய்ப்புண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது ஒன்றே ஒன்று கவனிக்கணும். உங்களுக்கு லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாகலாம் பார்த்துட்டு குறிப்பாக முகூர்த்த நாள் கண் கண் நல்லபடியாக போட்டுக்கங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இந்த மந்தில். ஏன்னா அதில் நேரம் லக்னம் அதெல்லாம் பார்த்து போட்டுக்கங்க, ரொம்ப முக்கியம். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க, அது மட்டும் பத்தாது. கட்ட பொருத்தங்கள், தசாபுத்தி ரீதியான பொருத்தங்கள் எல்லாமே காம்பினேஷனில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட். இப்போ நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக. தொழில் தாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா உங்கள் பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். குரு பன்னெண்டு ரெண்டு நாலு பார்க்குறார். வேலை செய்யும் இடத்தில் ஒரு மாறுதல் உண்டு. ஒரு புது புது விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. தடை ஏற்பட்ட பிஸ்னஸில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகுது. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புது யுக்திகளை கையாளணும். இவ்வளோ விஷயம் நடக்க போகுது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல கொடுத்துட்ருப்பீங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு பக்கம் மெட் ஒரு பொருளை வாங்கிட்டு வேறு பக்கம் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ வாங்குகிற இடமும் புதுசு, உங்ககிட்ட வந்து வாங்குகிற ஆட்களும் வேறு. வேலை ஆட்கள் எல்லாம் நிறையா சேஞ்ச் ஆக போகிறாங்க. வேலை ஆட்கள் புதுசு புதுசாக வர போகிறாங்க. அப்போ இந்த பிஸ்னஸ்ங்கிற ஒரு விஷயத்தில் இந்த வருடம் ஒரு புரட்சி நடக்குதுன்னே சொல்லலாம். உங்களுக்கு அறிமுகமாகவங்களும் புதுசு, உங்களை தேடி வரவங்களும் புதுசு. ஆல்ரெடி இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் மாறுதல் இருக்கும். அவங்க பசங்க, அவங்க பேரன், இல்லை அவங்க குடும்பத்தில் வேற ஒருத்தங்க, அவங்க தான் அப்ரோச் பண்ண போகிறாங்க. ரைட். பொதுவாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், நிறைய எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம். கொஞ்சம் விரை செலவு பண்ணி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எட்டில் குரு போயிட்டாலே <clears throat> investment பண்ணணும். ஏன்னா பணம் ஒரு பக்கம் லாக் ஆகணும்னு அர்த்தம். ஏன் லாக் ஆக விட்டுட்டு அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கண்ணில் முன்னு முதலாகவே இருக்குமே. ரைட். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு நல்லா இருக்குது. வேகப்படுத்த வேண்டிய காலகட்டங்கள், அதை கொஞ்சம் கவனிச்சுக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் நகை சேர்க்கும் யோகம், வீடு வாங்கும் யோகங்கள். ஏன்னா பன்னெண்டு ரெண்டு தொடர்புனா ஏதோ ஒன்று செலவு பண்ண, ஒன்று பிஸ்னஸ் பண்ணல, அடுத்து பணத்தை போட்டு நகை வாங்கி வைக்கிறது, பணத்தை போட்டு வீடு வாங்குறது, இல்லை நகையை வச்சு நகையை அடகு வச்சு பணமத்தை வாங்கி வீடு கட்டுறது. அப்போ வீடு, நகை, பணம் இது சம்மந்தப்பட்ட ரோலிங் இருக்குது. முதல்ல பணம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், வருமானம் அதிகரிக்கும். இத்தனை நாள் இருந்ததை விட வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், வாரா கடன்கள் வருகிற சம்மந்தமாக இருக்குது. இப்போ பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இப்போ இதனால தான் பார்த்திங்கன்னா செக்லீஃபாக இருக்கலாம், ப்ரோ நோட்டாக இருக்கலாம், பணம் சம்மந்தப்பட்ட திருத்தங்கள் நிறைய மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ வந்தாச்சு. ரைட். பூர்வீக ரீதியான சம்மந்த பூர்வீகம், பூர்வீக ரீதியான நண்பர்கள், அது ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வருகிற காலகட்டம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தடைபற்ற வீடு முடிவடையும். நிறைய பேர் க வீடு கட்ட போய் தடைப்பட்டு ஏற்பட்டது நடக்கிறது, சக்ஸஸ் ஆகும். ஆல்ரெடி இடம் வாங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு அலைஞ்சிட்ருப்பாங்க, அட்வான்ஸ் கொடுத்து வரலைங்க அப்படின்னு, அதெல்லாம் நடக்கும். அதோட வேலையை பற்றி ஒரு பாயிண்ட் இருக்குது. வேலைக்கு பணம் கொடுத்து லாக் ஆனது நிறைய பேர். வேலைக்கு பணம் கொடுத்து கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறேன். பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்து கவர்மெண்ட் ஜாப் யோகம் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கணும்.
நேரங்கள் நல்லா இருக்கா, எக்ஸாமில் கிளியர் பண்ணுவோமா, இதெல்லாம் பார்க்காம நிறைய பேர் ஒரு சில சூழ்நிலைக்காக ஆசைப்பட்டு கொடுத்துட்டு மாட்டினது பல பேர். அதனால் பாருங்கள், வேலையில் பார்த்திங்கன்னா புது புது முயற்சிகள், வேலையில் மாறுதல் உண்டு. ஆனால் வேலைக்கு போகிற பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், இருந்தாலும் ஹாப்பியாக இருப்பீங்க. எக்ஸ்ட்ரா ஒர்க் அப்படின்னா புதுசாக கற்றுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க விலகிடுவாங்க. நீங்கள் செய்கிற வேலைக்கு நீங்கள் உங்களுக்கு அங்கீகாரம் உண்டு, பப்ளிசிட்டி கிடைக்கும். பொதுவாக இந்த நேரத்தில் சினிமா துறை, சீரியல் சம்மந்தப்பட்டது, யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க, மீடியான்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் துறையை சார்ந்தவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, அடுத்த அரசியல் நிற்க போகிறவங்க, ஸ்போர்ட்ஸு, மியூசிக்கு, இந்த மாதிரி இருக்கிற ரொம்ப நல்லா இருக்குங்க. அதில் அரசியலில் இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறவங்க மேடை பேச்சு, மேடையில் பேசும்போது கொஞ்சம் பார்த்து கனிவாக பேச வேண்டும். இப்போ பண வருவாய் உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது. அப்போ அந்த ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக பேச வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது, அதை பாருங்கள், ரொம்ப முக்கியம். இப்போ கமிஷன் வகையில் வருமானம் உண்டுன்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு வகையில் வருமானம், கமிஷன் வகையில் எந்த தொழில் பண்ணாலும் வீடு சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். இதில் மோட்டார் வாகன தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம், ரியல் எஸ்டேட் மோட்டார் வாகனங்களுக்கு அதான் பார்க்க வேண்டிய இது. ஹெல்த்தை பற்றி பேசிட்டு நான் அடுத்ததுக்கு போகிறேன். ரொம்ப நாள் கழித்து ஹெல்த்தில் கவனம் செலுத்தணும். ஆல்ரெடி ஹெல்த்து சம்மந்தப்பட்டது சரி பண்ணியிருக்கேன். இப்போ ஹெல்த்து ஏன் இவர் கவனம் செலுத்தணும்? இப்போ பண்ணக்கூடிய ஹெல்த்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால விரைய செலவுகள் குறையும். அப்போ கையில் கையிருப்பு பணம் நிற்கும். இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், எல்ஐசி மூலம் ஆதாயம் உண்டு. சிறு சேமிப்பு திட்டங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மகளிர் சுய உதவி குழு அந்த மாதிரி குழுக்கள் பெண்களுக்கு தாங்க நகை, அவங்களுக்கு தான் இந்த வருடமே இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு தான் யோகமே. அவங்களுக்கு தான் நிறைய விஷயங்கள், நிறைய மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவங்க தனி பொதுவாக தொழில் தொடங்குறது அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மூத்த உறவுகள் சம்மந்தப்பட்டவர்கள் கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். இளைய மற்றும் மூத்த உறவுகள் ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்ததுங்க, சால்வ் ஆகலை, அப்போ காம்ப்ரமைஸ் சால்வ் ஆக வாய்ப்புண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்களிலிருந்து அனுகிரகம் உண்டு. தந்தை தந்தை வழி உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து வே அது அதுங்கிறது வேறு. தந்தை வழி உறவில் நிறைய பேச்சுவார்த்தைகள், தந்தையோட சித்தப்பா அந்த மாதிரி வேறு உறவுகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் சூட்சகமாக பேசுவாங்க. அதை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு, அதை கவனிக்க வேண்டும். ரைட். இப்போ உங்கள் இது குறிப்பாக இப்போ கண் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக கண் பல் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். அதில் கொஞ்சம் முக்கியமாக பாருங்கள். பொதுவாக இந்த நேரம் காலம் நல்லா இருக்குது. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. நண்பர்களால் ரொம்ப ஆதாயம் உண்டு. எதிரிகள் சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் இருக்க வாய்ப்புண்டு. அது எதிரிகளுக்கு என்ன பண்ணணும் அதையும் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி முக்கியமாக யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் குறிப்பாக தஞ்சாவூரில் இருக்கிற பிரகதீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சிறப்புங்க. அதோட்டம் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொன்று உச்சி பிள்ளையார், விநாயகர் உச்சி பிள்ளையாருக்கு சென்று வர வாய்ப்பு உண்டு. பணம் ரீதியாக பணம் ப செல்வ நிலைகள் பெறுகிறதுக்கு யானை பொதுவாக பார்த்துங்க, யானை இருக்கிற கோயிலுக்கு சென்று, ஒரு யானை வழி யானை இருக்கிற கோயிலுக்கு சென்று, அது குறிப்பாக சனிக்கிழமை அன்று யானை இருக்கிற கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து யானைக்கு ஒரு பழம் தானம் கொடுத்து ஆசி பெறுதல் உங்களுக்கு இந்த வருடம் உங்கள் மேன்மைக்கு இருக்கும். நிறைய விஷயங்கள் மாற்றம் பண்ணும். பாருங்களேன், நான் கோ பூஜை கொடுக்குறது ஒரு சிலருக்கு செட் ஆகும். இப்போ யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. அப்போ யானை இருக்கிற கோயில் எதுன்னு பாருங்கள். உங்கள் ஊர் அருகில் இருந்தால் கூட அதை போயிட்டு வரும்போது ஒரு வளர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். தவறாமல் போயே ஆகணும். இதுதான் ரைட். இப்போ முக்கியமானது மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எழுதி பார்க்க எழுதி எழுதி பார்க்கணும். வீட்டிலேருந்து படிக்க முடியாது, ஹாஸ்டல் தங்கி அனுப்பலாமா, வீட்டில் இருக்கலாமா, ஹாஸ்டலில் அனுப்புறது சிறந்தது. சொத்து சுகங்கள், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா பழசாக புதுசாலாம் டவுட் வரும். அது ஜாதக ரீதியாக பார்த்து பழைய வீடாக புதுசாக கட்டுறதா, கட்டினா நிற்குமா, லோன் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த விஷயங்கள் பார்க்கணும். கடன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வாங்க வாங்குற மாதிரி வருது. கடன் தேவையான்னு பார்த்துக்காங்க. தந்தை மகன், தந்தை மகள் உறவுகள் மேம்பட வாய்ப்புண்டு. பிரிந்தவர்கள் சேர கால சூழ்நிலை இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நிறைய இப்போ எண்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் மூன்று, மூன்று கொஞ்சம் வேண்டாம், மன்னிக்கவும், ரெண்டு ஐந்து, இந்த ரெண்டு எண்கள் ரொம்ப சு ரொம்ப வலுவாக இருக்குது. அப்போ அப்போ அடிக்கடி ஒன்றாம் நம்பர் பயன்படுத்துங்க. மூன்றாம் நம்பர் சில காலம் பயன்படுத்த வேண்டாம், ஏன்னா எட்டில் மறையுது. அப்போ அவர் ரெண்டாம் அதிபதி வேறு. அப்போ மூணாம் நம்பர் அவசரப்பட்டு பயன்படுத்த வேண்டாம். ஆக மொத்தம் இது வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கும். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம்.